ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்க வளமுடன். ஔவையாரின் மூதுரை Venbha - 20. உடன் பிறந்தார் சுற்றத்தார் என்றிருக்க வேண்டா. உடன் பிறந்தே கொல்லும் வியாதி உடன்பிறவா மாமலையிலுள்ள மருந்தே பிணி தீர்க்கும் அம்மருந்து போல்வாரும் உண்டு. நம்மோடு அவர்கள் கூட இருப்பதனாலே நமக்கு எப்போதும் நன்மை செய்வார்கள் என்ற உத்தரவாதம் கிடையாது. அவர்கள் நமக்கு தீமையும் செய்யக்கூடும். நம்முடைய உடம்பில் உள்ள வியாதி நமக்கு எவ்வாறு தீங்கு அளிக்கிறதோ அது போல தான் இதுவும். நம்மோடு உடன் இல்லாதவர்களாக இருந்தாலும் நமக்கு தேவை என்று வருகின்ற போது நமக்கு உதவுவதற்காக வந்து விடுவார்கள். நம்முடைய உடம்பிலே உள்ள வியாதியை தீர்ப்பதற்கு மலையில் உள்ள மருந்து வந்து சேரும். நம்மோடு உடன் இல்லாதவர்கள் கூட நமக்கு தேவைப்படுகின்ற போது அவர்கள் வந்து நமக்கு உதவுவார்கள்.